அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வாழ்க்கை வரலாறு. பெயர் சிவாஜி கணேசன். இயற்பெயர் விழுப்புரம் சின்னையா பிள்ளை கணேசன். பிறப்பு அக்டோபர் 1, 1927. இறப்பு ஜூலை 21, 2001. பெற்றோர் சின்னையா மன்றாயர், ராஜாமணி அம்மாள். வகித்த பதவி நடிகர். விருதுகள்: பத்மஸ்ரீ விருது, பத்ம பூஷன் விருது, செவாலியே விருது, தாதா சாகேப் பால்கே விருது. வரலாறு. வாழ்க்கை வரலாறு. சிவாஜி கணேசன் அவர்கள் தென்னிந்தியாவின் ஒரு பெரிய நடிகராவார். தனது குழந்தை பருவத்திலிருந்தே நடிப்பதில் பேரார்வம் கொண்ட அவர் அதில் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்திக் கொண்டார். பின்னர் அவர் தெலுங்கில் 9 திரைப்படங்கள், கன்னடத்தில் 1, மலையாளத்தில் 2, ஹிந்தியில் 2 திரைப்படங்கள் என 300க்கும் மேற்பட்ட இந்திய திரைப்படங்களில் நடித்துள்ளார். பிறப்பு. சிவாஜி கணேசன் அவர்கள் சின்னையா மன்றாயருக்கும் ராஜாமணி அம்மாளுக்கும் மகனாக விழுப்புரத்தில் 1 அக்டோபர் 1927ஆம் ஆண்டு பிறந்தார். அவரது இயற்பெயர் விழுப்புரம் சின்னையா பிள்ளை கணேசன். ஆரம்பகால வாழ்க்கை. சிவாஜி கணேசன் அவர்கள் தனது இளம் வயதிலேயே நாடகங்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டதாலும் அதில் பங்கேற்பதில் ஆர்வம் இருந்ததாலும் தனது கனவினை நிறைவேற்ற 9 வயதிலேயே வீட்டை விட்டு ஓடிவந்தார். பின்னர் அவரது சொந்த அம்மாவே நாடகக் குழுவில் இடம் பெற உதவி செய்தார். சிவாஜி கணேசன் அவர்கள் கமலா என்பவரை மணமுடித்தார். அவர்களுக்கு ராம்குமார், பிரபு என்ற மகன்களும் சாந்தி, தேன்மொழி என்ற மகள்களும் உள்ளனர். திரையுலக வாழ்க்கை. திரையுலகுக்கு வரும் முன் நாடகங்களில் நடித்த சிவாஜி கணேசன் அவர்கள் இந்து ராஜ்ஜியம் என்ற நாடகம் மூலமாக மிகவும் பிரபலமானார். இதில் பேரரசர் சிவாஜியாக நடித்த அவரின் நடிப்பு திறமையை தந்தை பெரியார் அவர்கள் பெரிதும் பாராட்டினார். அவர் அவரை சிவாஜி கணேசன் என்றழைத்தார். இந்நிகழ்ச்சியே அவருக்கு சிவாஜி கணேசன் என்ற பெயரை நிலைக்கச் செய்தது. தமிழ் திரையுலகில் பராசக்தி என்ற திரைப்படம் மூலமாக அறிமுகமான சிவாஜி கணேசன் அவர்கள் 300க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார். அவர் 2 ஹிந்தி திரைப்படங்கள், 9 தெலுங்கு திரைப்படங்கள் மற்றும் ஒரு மலையாள திரைப்படத்திலும் நடித்துள்ளார்.
அவருக்கு தெளிவான உணர்ச்சி பூர்வமான தமிழ் உச்சரிப்பும் நல்ல குரல்வளமும் சிறந்த நடிப்பு திறனும் இருந்ததால் நடிகர் திலகம் என்றும் நடிப்புச் சக்கரவர்த்தி என்றும் மக்களாலும் திரையுலகத்தினராலும் அழைக்கப்பட்டார். அக்காலத்தில் தேச தலைவர்களின் பத்திரங்களை ஏற்று திறம்பட நடித்த முக்கிய நடிகர்களுள் ஒருவர் சிவாஜி கணேசன் அவர்கள். இராஜராஜ சோழன் மற்றும் கப்பலோட்டிய தமிழன் ஆகிய திரைப்படங்களே இதற்கு சான்றாகும். மனோகரா, வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற திரைப்படங்கள் இவரின் வீர வசனத்திற்காக பெயர் பெற்றவை. பாசமலர், வசந்த மாளிகை போன்ற திரைப்படங்களில் இவரது உணர்ச்சிபூர்வமான நடிப்பை காணலாம். கந்தன் கருணை, திருவிளையாடல், சரஸ்வதி சபதம் போன்ற பக்தி திரைப்படங்களும் பெரிதும் பேசப்பட்டவை. இறப்பு. தென்னிந்திய திரைப்படத் துறையில் சிறந்த நடிகராக விளங்கிய சிவாஜி கணேசன் அவர்கள் சுவாச பிரச்சினை காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஜூலை 21, 2001 ஆம் ஆண்டு தனது 74வது வயதில் மரணமடைந்தார். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடரும்.